ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, இந்த நாளில் ஒரு இரட்டிப்பு மகிழ்ச்சி உனக்காக காத்திருக்கிறது. இதை நீ இறுதி வரை கேட்டுவிட்டு சந்தோஷமாக இந்நாளை துவங்கு. என்னால் முடியும், உன்னால் உன் மனம் குளிரும். அந்த அளவிற்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை நீ உணர்ந்தே தீர்வாய். இப்படித்தான் கூறுகிறீர்கள், நாட்கள் தான் பல கழிகின்றது என்று சலித்து கொள்ளாதே. ஒவ்வொரு நாளையும் உன் வெற்றி படிக்கலாய் நான் மாற்றிக்கொண்டிருக்கின்றேன். முதலில் நான் இப்பொழுது கூறுவதை கேட்டு பின்பற்றி நட. பின்பு நீ என்னிடம் கேட்டதை குறையில்லாமல் நான் உனக்கு செய்து தருகின்றேன். உன் மன நிம்மதியை குறைக்கும் எந்த ஒரு செயலிலும் நீ ஈடுபட்டு கொண்டிருக்காதே. உன்னை வேண்டுமென்றே வம்பு இழுப்பவர்களை அவர்களின் வழியிலேயே விட்டுவிடு. அவர்கள் செய்வதற்கு பதில் பேசுவதோ அவர்களை விமர்சிப்பதையோ நீ எடுத்துக்கொண்டு அலையாதே. உன் பாதை எதுவோ அதை தேர்ந்தெடு, அதுவே நன்மைக்கு வழிவகுக்கும். உன்னை துன்புறுத்துபவர்களை மனதில் சுமந்து கொண்டு அலையாதே. அவர்களின் போக்கிலேயே அவர்களை விட்டுவிட்டு உன் வாழ்வை திறம்பட நீ செயல்படுத்தி வாழ்க்கையில் ஓடும் இடமெல்லாம் துன்பமும் கஷ்டமும் அவமானமும் உன்னை நிழல் போல தொடர்ந்து அந்த காலம் இப்பொழுது கடந்த காலமாக போகின்றது. வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தில் நீ பேரொளியாய் ஜொலிக்கப் போகிறாய். நீ வெற்றி பெறுவதற்கு என்னென்ன விஷயங்களை எல்லாம் விட்டு கொடுத்தாயோ, நீ சந்தித்த துன்பம், நம்பி உன்னை ஏமாற்றிய நபர்கள், சூழ்நிலை என அனைத்தும் உன்னை சூறாவளியாய் சூழ்ந்த போதும் அதற்கு எதிராக நீ போராடி மேலோங்கி நின்றாய். எத்தனை துன்பங்களை மனதிற்குள் அனுபவித்து வந்தாலும் வெளியில் எதையும் காட்டிக்கொள்ளாமல் தைரியமாக நின்றாய். உன் மன தைரியம் எத்தகையது குழந்தையே! மற்றவர்களின் பேச்சுகள் உன்னை அம்பு போல காயப்படுத்தினாலும் எல்லாவற்றையும் மனதிற்குள் புதைத்து கொண்டு சிரித்து கொண்டே வலம் வந்தாய். நிச்சயமாக வெற்றிக்கு பெயர் கொண்ட ஆத்மா நீதான். உன்னை இன்னும் இன்னும் வலிமைப்படுத்தவே இத்தனை சோதனைகளை நான் உனக்கு அனுமதித்தேன். உன்னை வளரவிடக் கூடாது என்று நினைத்தவர்கள் முன்னிலையில் விருட்சமாக அமர்ந்து நிற்கப் போகிறாய். அதற்காக நான் இப்பொழுது நீ வேரூன்று கொண்டிருக்கின்றாய். உன்னை மாய விதி போன்ற எதிர்மறையான நிழல்கள் ஆட்டி படைத்தாலும் என் பாதங்களை இறுக்க பற்றி கொண்டு கம்பீரமாக நின்று கொண்டிருந்தாய் என்ற எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் விட்டுவிட மாட்டேன் குழந்தையே.
கலங்காமல் தைரியமாக இரு. உன்னை வழி நடத்துவது இந்த அப்பாவின் வேலை. உன் முருகன் மேல் நீ நம்பிக்கையாக இரு. உன் murugar அப்பா நான் நல்லதை நடத்தி தருகின்றேன். யாமிருக்க பயமேன். ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.